அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு கல்வியிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, மக்களின் ஆடம்பர வாழ்க்கையிலும் சரி, தமிழ்நாடுனாவே முன்னேற்றம்தான். அப்படி இருக்க இங்கே ஒரு கூட்டம், சங்கி கூட்டம், பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாடு இன்னும் பாதுகாப்பில்லை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, தமிழ்நாட்டில் கல்வி இன்னும் மேம்படவில்லை. இந்த சொல்கிறத கராக்கி எல்லாமே அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த அறிவாளிகள் தான் இதை சொல்கிறது எல்லாமே. ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தினங்களுக்கு முன்பு மத்திய பிரதேசத்தில் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு மதிய உணவு போடுறாங்க. அதை வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா, ஒரு தட்டு கூட இல்லைங்க. ஆளுக்கு ஒரு பேப்பரை கொடுத்து அந்த பேப்பரில் கொஞ்சம் கொஞ்சம் சாதத்தை வைக்கிறாங்க. இது என்ன இது அரசு இல்லை, அது மத்திய பிரதேசத்தின் அரசு என்ன மாதிரியான மனநிலையில் இருக்குது? இது என்ன இந்தியாவா இல்லை என்னன்னே புரியல. தமிழ்நாட்டை வந்து குறை கூறும் சங்கிகள் ஏன் இதெல்லாம் கேட்கறதில்ல? இதை பாருங்களேன்.
ये देखो, शासकीय माध्यमिक विद्यालय हुल्लपुर, ये बच्चों का लंच का खाना इस तरीके से कागजों पर रख के।
மத்திய பிரதேசத்தில் அரசு பள்ளிக்கூடங்களில் இந்த கேவலம் நடந்திருக்கிறது. இதை எப்படி மத்திய அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது? ஏன்னா மத்திய பிரதேசத்தில் ஆளுவது பிஜேபி அரசு தான். இந்த பிஜேபி அரசு எப்படி ஆட்சி செய்கிறதுன்னு பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் தப்பி தவறி பிஜேபி ஆட்சி வந்துவிட்டால் நமக்கும் இதே நிலைதான், இதே நிலைதான் வரும். ஏன்னா நம் முன்னோர்கள் தமிழ்நாட்டை மேம்படுத்தி வைத்திருக்கிறார்கள். சிங்கப்பூருக்கு இணையாக தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் பிஜேபி வந்தால் இதே அழிவுதான் வரும், இதே நிலைதான் வரும். விழித்துக்கொள் தமிழா.